செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது ஒன்று. உம்முடைய பேரன்பை என்றும் புகழ்ந்து பாடுவதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய சன்னிதானத்தில் வருவதற்காக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை பெற்றுக்கொண்டு உம்முடைய அன்பை நாங்கள் சுவைத்து அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நீர் எங்களுக்கு இந்த ஆண்டவரே புதிய படைப்பை எங்களை படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று நாங்கள் ஆண்டவரை கலங்கி தவிக்கின்ற நேரத்தில் நீர் எங்களுக்கு புத்துணர்வு கொடுத்து புது உணர்ச்சி கொடுத்து ஆண்டவரே புது வாழ்வாக நாங்கள் வாழ்வதற்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு ஆண்டவரே நபருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக புனிதர் புனிதைகளை நீர் எங்களுக்கு தந்து அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவரை ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வாக வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஒரு முன்மாதிரியை அளிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு புனிதர்களும் புனிதர்களும் அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே ஆண்டவரே வாழ்க்கையை ஆண்டவரே திருப்பி போட்டு அவர்களுடைய ஆண்டவரே மனநிலையை நீர் எங்களுக்கு தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். என்ன சோதனைகள் வேதனைகள் ஆண்டவரே எத்தனை இடர்கள் வந்தாலும் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக இருந்து எப்போதும் உம்மையே அவர்கள் நேசிப்பதற்கு நீர் அவர்களுக்கு உதவி செய்தீரே. அந்த கிருபையையும் அந்த அந்த அருளையும் அந்த ஆற்றலையும் அந்த வல்லமையும் அந்த உண்மையான ஆண்டவரே இருக்கின்ற அன்பை நீர் எங்களுக்கு தருவீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொருவருமே த ஆண்டவரே தகுதியான முறையில் தகப்பனே நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே அழைப்பு என்பது அப்பா உம்மிடத்திலிருந்து வருகின்றது. அதை நாங்கள் எப்படியாக ஆண்டவரை பயன்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கு உம்முடைய ஆண்டவரே தூய ஆவியை எங்களுக்கு அனுப்புகின்றீரே. ஆண்டவரே தூய ஆவியானவரை கொண்டு எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுத் தருகின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. பல நேரங்களில் எங்களுடைய சுயநலத்திற்காக தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உம்மை விட்டு பிரிந்து செல்கின்றோம். ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்விகள் கேட்காமல் ஏதோ வாழ்ந்தோம் என்று ஆண்டவரே பல நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்திலே நீர் உமது தூய ஆவியானவரை கொண்டு எங்களுக்கு கற்றுத் தருகின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக தகப்பனே ஆண்டவரே இந்த உலகத்தில் ஆண்டவரே மாயமான உலகம் தகப்பனே ஆண்டவரே பொல்லாத உலகம் ஆண்டவரே சாத்தான்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற உலகம், அப்படியாக தகப்பனே ஒருவர் ஒருவராக ஏமாற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உலகத்திலே நீர் எங்களை ஆண்டவரை பிரித்தெடுத்து ஆண்டவரே உம்முடைய நற்செய்தி பணிக்காக எங்களை ஆண்டவரை அழைக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக மாற்றியருளும் தகப்பனே. எப்படி ஒரு சோதனைகள் வந்தாலும் தகப்பனே ஒருபோதும் கைவிடாத பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே திக்கற்றவர்களை ஆண்டவரே யாரும் இல்லாதவர்களை ஆதரவிப்பதற்காக நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த நல்ல உள்ளங்களை தந்திருக்கின்றீரே. ஒவ்வொரு உள்ளங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, பல விதங்களில் ஆண்டவரே நீர் எங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வாதத்தோடு நடத்துகின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உலகத்தின் ஆண்டவரே கடை எல்லை வரைக்கும் ஆண்டவரே எத்தனையோ மக்கள் பல விதங்களில் ஆண்டவரே போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே, போராட்டத்திற்கு மத்தியிலே தகப்பனே அவர்கள் உம்மை ஆண்டவரே ஆராதித்து துதித்து மகிமை பாடுகின்றார்களே. அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே நீர் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய இறையாட்சிக்காக ஆண்டவரே நீ அழைத்து கொண்டிருக்கிறீரே அப்பா. நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. உம்முடைய மேன்மை தகப்பனே ஆண்டவரே மகத்தானது. நீர் எங்களை குறித்து திட்டம் வைத்திருந்தால் அது ஆண்டவரே எப்படியாகவது நீ ஆண்டவரே நீரை நிறைவேற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் உண்மையான விசுவாசத்தில் ஆண்டவரே வேரூன்றி இருக்கின்ற பிள்ளைகளாக மாற்றிடும் தகப்பனே. இளைஞர்களை பெண்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே இந்த இளமையான வயதில் தகப்பனே அவர்களுடைய வாழ்க்கையை வீணடிக்காமல் ஆண்டவரே கடவுளுக்காக ஆண்டவரே அவர்கள் அர்ப்பணிக்கவும் ஆண்டவரே அவர்களுக்கு நீர் எடுத்த அழைப்பை அவர்கள் சரியான முறையில் வாழ்வதற்கும் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் துணையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, அவரே என் பிள்ளை நல்லா இருக்க வேண்டும், அவர்களுக்காக என் வாழ்வை கொடுப்பேன் என்று ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களை கண்ணீர்களையும் கவலைகளையும் எல்லாவற்றையும் போக்கி தகப்பனே அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே தகப்பனே, குழந்தை வரத்துக்காக ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரிலும் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே உண்மையான மகிழ்ச்சி திரும்பும்படியாக செய்தருளும் தப்பு தகப்பனே. அப்படியாக தகப்பனே எல்லாவற்றையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு முன் சென்று எங்கள் எங்களுடைய பாதைகளை செம்மைப்படுத்தியருளும். உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு உதவி செய்தருளும். அப்படியாக எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.